இதே போல் 6 பச்சை போடணும், 1 போட்டாச்சு. நான் அடுத்து 5 போடணும், 5 போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6, 6 போட்டாச்சு. இப்போ இங்கே 6 பச்சை போட்டாச்சு, 15 ரோஸும் பச்சையும் கலந்து 15 போட்டாச்சு. இப்போ இங்கே 6 போட்டாச்சு. இப்போ இந்த லைன் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரோல் வயர் இருக்குல்ல, அந்த வயரும் இந்த ஆரம்பத்தில் இருக்கிற வயர் சரியாக வச்சு கட் பண்ணிக்கிறலாம். இப்போ அடுத்து வந்து இந்த வயர் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம்ல அதே அளவு வயர் அதே அளவு எடுத்தாச்சு. இப்போ அடி எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு லைன் போட்டாச்சு. ரெண்டாவது லைன் வந்து இந்த வயர் இருக்குல்ல, இப்போ வரிசையாக இருக்குது. இங்கே 2 இங்கே 2 இருக்குல்ல, அதில் இந்த வயர் விட்டுறணும். பாருங்கள், இந்த வயர் இருக்குல்ல, இந்த வயரில் நாட் போட்டுக்கோங்க. இந்த வயரை விட்டுட்டு இப்போ வந்து இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த வயரை விட்டுறணும். விட்டுட்டு இந்த பின்னல்லேருந்து இந்த பின்னல்லேருந்து ரெண்டுலேயும் ஒரு ஒரு வயர் எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த ஒரு வயரு, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு. இது வந்து ரோல் வயரு, சுற்று வயர். இது இந்த வயரை விட்டுறணும். ஃபஸ்ட்டு இருக்குல்ல, இந்த வயரை விட்டுட்டு அடுத்து செகண்டு இந்த வயரு, இந்த வயரு, இந்த வயரை எடுக்கணும். செகண்டு இந்த வயரு. இப்போ இந்த பின்பக்கம் இருக்குல்ல, இந்த வயரை எடுத்து மேலே விட்டுறலாம். விட்டுட்டு இப்போ இந்த வயரை எடுத்து இந்த வயருக்குள்ளே விடணும். ரெண்டாவது இந்த வயரை எடுத்து இந்த ரெண்டுலேயும் விடணும். இப்போ இந்த வயரை கீழே இறக்கிடலாம்.
பாருங்கள், இதே போல். அடுத்து இந்த பின்னல்லேருந்து ஒரு வயர், இந்த பின்னல்லேருந்து வயர். பாருங்கள், இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, இங்கொன்று இங்கொன்று, இந்த ரெண்டு, அடுத்து இங்கொன்று இங்கொன்று, இந்த ரெண்டு, அடுத்து இங்கொன்று இங்கொன்று, இந்த ரெண்டு, அடுத்து இந்த க்ரீன் கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று. பாருங்கள், இந்த ரெண்டு, அடுத்து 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 இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, இப்படியே லாஸ்ட் வரை இது வரை போட்டு பார்க்கலாம். இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இதே போல் இதுவரை போட்டு பார்க்கலாம். பாருங்கள், லாஸ்ட் வரை இவ்வளோ பின்னியாச்சு. இப்போ வந்து இந்த வயர் இருக்குல்ல, இது வந்து மொதல் அடி போட்ட வயரு, இதையும் இதையும் விட்டுறணும், இந்த ரெண்டையும் விட்டுறணும். இப்போ வந்து இந்த அளவு இது வந்து ரோல் வயரு, சுற்று வயரு, இதை வந்து இந்த அளவு வச்சு கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு போட்டோமே அந்த அளவு. இப்போ வந்து இது வந்து சென்ட்ரல் வயரு, ஃபஸ்ட்டு போட்ட வயரு. இப்போ இந்த வயர் 1 2 3, இந்த இப்போ 3, இது ஒன்று 4, 4 வயரையும் விட்டுட்டு இது சென்ட்ரு வயரு. இப்போ இந்த 1 2 3 4, 4 வயரையும் விட்டுட்டு அடுத்து இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இப்படி இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு எடுத்து போடணும். இப்போ போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு வச்சுக்கிடலாம்.
இதெல்லாம் வச்சுட்டு 1 2 3 4 இந்த 4 வயரை விட்டுட்டு இந்த பின்னல்லேருந்து ஒரு வயர், இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு அடுத்து இந்த வயர், இந்த வயர் அடுத்து இந்த 4 வயரை விட்டுட்டு இங்கே போட்டிருக்கோம். இதே போல் இந்த 2 இது இந்த பின்னல் ஒன்று, இந்த பின்னலில் ஒன்று பாருங்கள் 2. இதே போல் லாஸ்ட் வரைய போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே வரைய வந்துடுச்சு. இப்போ இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயர் தான் நம்ம எடுக்கணும். இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, அடுத்து இந்த பின்னல்லேருந்து இந்த வயரு. பாருங்கள், 1 2 3 4. இந்த பக்கம் 4 வயர் போடாமல் விட்டோம்ல, அதே போல் இந்த பக்கம் 1 2 3 4, 4 வயர் போடக்கூடாது. இது வந்து இந்த சைடு வர வயரு, இந்த நாலையும் விட்டுருன்னு. இப்போ இந்த வயரு அளவு இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த வயர் அளவு இந்த ரோல் வயரை கட் பண்ணிடலாம். இப்போ வந்து 1 2 3, 3 வருஷம் போட்டிருக்கோம். இப்போ 1 2 3 4 5 6, இந்த 6 வயரை விட்டுருங்க. இந்த 6 வயரை விட்டுட்டு இப்போ இந்த பின்னலேருந்து ஒரு வயரு, இந்த பின்னலேருந்து ஒரு வயரு இதை எடுக்கணும். பாருங்கள், இந்த வயரு, அடுத்து இந்த வயர், இந்த பின்னலில் ஒரு வயரு, இந்த பின்னலில் ஒரு வயர் எடுக்கணும். ரெண்டையும் இப்போ ஒரே பின்னலில் ரெண்டு வயர் எடுத்தால் நம்மளுக்கு இதே போல் இது வராது. அதனால் இந்த பின்னலில் ஒரு வயர், இந்த பின்னலில் ஒரு வயர் எடுக்கணும். இப்போ வந்து இந்த அளவு வச்சு இங்கே வயர் விட்டாச்சு, 6 வயர் விட்டாச்சு. இப்போ இந்த மடக்கிடலாம். இப்போ இந்த பின்னலில் ஒரு வயரும், இந்த பின்னல் ஒரு வயரும் எடுத்து மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த வயரெல்லாம் போடக்கூடாது. இந்த வயரை விட்டு இதுலேருந்து இப்போ போட்டோம்ல, அதே போல் இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த ரெண்டு, இந்த பின்னல் ஒன்று, இந்த பின்னல் ஒன்று லாஸ்ட் வரைய போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. 1 2 3 4 4 4 வருஷம் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த பக்கம் விட்டோம்ல, அதே போல் இந்த பக்கம் 2 4 6, இந்த 6 வயர் விட்டுறணும். விட்டுட்டு இந்த அளவு கட் பண்ணிக்கிறலாம். பக்கத்தில் இருக்குல்ல இந்த வயர் அளவு ரோல் வயரை கட் பண்ணிக்கிறலாம். சுற்று வயரு 1 2 3 4 4 வருஷம் முடிஞ்சாச்சு. அடுத்து அஞ்சாவது வருஷம் 1 2 4 6 8, இந்த 8 வயரை விட்டுறணும். 8 வயரை விட்டுட்டு இப்போ இந்த பின்னலில் ஒரு வயரு, இந்த பின்னலில் ஒரு வயரு, இந்த 2 வயர் எடுத்து போட்டுடலாம்.
இப்போ 8 வயர் இங்கே விட்டுட்டு 2 4 6 8, 8 வயரை விட்டுட்டு இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயர் எடுத்து போடணும். பாருங்கள், இந்த பின்னலில் ஒரு வயரும், அடுத்து இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரும். நல்லா டைட்டாக மட்டும் போட்டுறணும். பாருங்கள், போட்டாச்சு. அடுத்து இந்த 2 வயரு, இந்த பின்னலில் இந்த பின்னலில் ஒவ்வொரு வயரு, இந்த 2 வயரு, அடுத்து இந்த 2 வயரு, அடுத்து இந்த 2 வயரு, இப்படியும் லாஸ்ட் வரைய போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. லாஸ்ட் வரைய போட்டாச்சு. இப்போ வந்து 2 4 6 8, 8 வயரு விட்டுறணும். விட்டுட்டு இப்போ இதுதான் ரோல் வயரு பக்கத்தில் இருக்குல்ல, அந்த வயர் அளவு கட் பண்ணிக்கலாம். இப்போ 1 2 3 4 5, 5 வருஷம் போட்டாச்சு. இப்போ அடுத்து 6வது வருஷம். இப்போ பாருங்கள், 2 4 6 8 10, இந்த 10 வயரை விட்டுறணும். இந்த சைடு வருதில்ல, இந்த சைடு வர வயரை பூரா விட்டுறணும். 10 வயரை விட்டுட்டு இப்போ இந்த பின்னலேருந்து ஒன்று, இந்த பின்னலேருந்து ஒன்று எடுக்கணும். இப்போ இந்த அளவு வயரை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கிட்டு வந்து இந்த சைடு வர 10 வயரையும் நம்ம விட்டுறணும். இந்த சைடு வர 10 வயரையும் விட்டுட்டு இந்த பின்னல்லேருந்து ஒன்று, இந்த பின்னல்லேருந்து ஒன்று எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த வயர், இந்த பின்னலில் இந்த வயரு.
அடுத்து இந்த பின்னலில் வந்து 2 வயர் இருக்குல்ல பாருங்கள், இந்த பின்னலில் 2 வயர் இருக்குது. ரெண்டில் இந்த வயரை விட்டுறணும். இந்த வயரை விட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற வயர் இந்த வயர் எடுக்கணும். டைட்டாக மட்டும் போட்டுறணும் பாருங்கள். அடுத்து இந்த பின்னலில் வந்து இந்த பின்னல்லேருந்து ஒன்று, இந்த பின்னல்லேருந்து ஒன்று, இந்த பின்னலில் 2 வயர் இருக்குல்ல, ரெண்டில் வந்து இந்த வயரை விட்டுறணும். ஃபஸ்ட்டு இருக்கிற வயர், இந்த வயர் பக்கத்தில் எந்த வயர் இருக்கோ அது, இந்த ரெண்டையும் எடுக்கணும். அடுத்து இந்த ரெண்டு இதே போல் லாஸ்ட் வரையும் போட்டு பார்க்கலாம். லாஸ்ட் வரையும் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் 2 4 6 8 10, இந்த 10 வயரை விட்டுறணும். விட்டுட்டு இந்த பின்னலில் ஒன்று, இந்த பின்னலில் ஒன்று போட்டுடலாம். அந்த 10 வயரை விட்டுறணும். இப்படி கிராஸாக வருதில்ல தையல் பின்னல், அதில் அந்த 10 வயரை விட்டுறணும். பாருங்கள், இந்த தையல் பின்னல் வந்து கிராஸாக வரணும். இந்த பக்கம் இருக்கிறத விட்டுறணும். இப்போ இந்த வயர் இருக்குல்ல, இந்த ரோல் வயர் பக்கத்தில் இந்த வயர் இருக்குல்ல, இந்த வயர் அளவு ரோல் வயரை கட் பண்ணிக்கிறலாம். அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், 1 2 3 4 5 6. இப்போ 6 பின்னல் வந்திருக்கு. இங்கே வந்து 2 4 6 8 10 12, இந்த 12 வயரை விட்டுறணும். இப்படி கிராஸாக பின்னல் வந்திருக்குல்ல, அப்போ இந்த பக்கம் இருக்கிற 12 வயரை விட்டுறணும். இதை போடக்கூடாது இப்போ. அடுத்து வந்து இந்த ரெண்டு இது, இந்த பின்னல்லேருந்து ஒன்று, இந்த பின்னல்லேருந்து ஒரு வயரு, இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து இந்த ரெண்டு, இப்படியே இந்த பின்னல் ஒன்று, இந்த பின்னல் ஒன்று லாஸ்ட் வரைய போடணும். இப்போ இந்த அளவு வயர் விட்டுறலாம். எந்த வயராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற வயரில் எந்த வயர்னுட்டாலும் சரி அளவெடுத்து விட்டுறணும். பாருங்கள், இந்த அளவு விட்டுட்டு இப்போ இந்த பின்னல் ஒன்று, இந்த பின்னல் ஒன்று எடுக்கணும்.
இதே போல் லாஸ்ட் வரையும் போடணும். இப்போ வந்து நம்ம இந்த பின்னல் ஒன்று இந்த பின்னல் ஒன்று எடுக்காமல் இந்த வயர் ஒவ்வொரு நேரம் இப்படி உள்ளே போய் மாட்டிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஒரே பின்னலில் ரெண்டு வயர் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஒரே பின்னலில் ரெண்டு வயரையும் இப்படி நம்ம போட்டோம்ட்டா அது தப்பாக வரும். பாருங்கள், இப்படி வரும், தப்பாக வரும். இதே போல் வரும். கேப்பு வந்து கேப்பு எவ்வளோ கேப்பு இருக்குது, தப்பாக வரும். அதனால் போடுறப்ப கவனமாக போடணும். ஒவ்வொரு நேரம் இந்த வயர் வந்து உள்ளே போய் மாட்டிக்கிறோம், இப்படி மாட்டிக்கிறோம். நம்ம இந்த ஒரே பின்னலில் வந்து ரெண்டு வயர் எடுத்து போட்டுருவோம். ஆனால் பை வந்து தப்பாக வரும். அதனால் கவனமாக போடணும். இப்போ இந்த பின்னல் ஒன்று இந்த பின்னல் ஒன்று தான் போடணும். ஒரே பின்னலில் ரெண்டும் போடக்கூடாது. இதில் ஒன்று இதில் ஒன்று இப்படி. இதே போல் லாஸ்ட் வரையும் போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரையும் போட்டாச்சு, லாஸ்ட் வரையும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், 1 இதுதான் சென்ட்ரு. 1 2 3 4 5 6 7, 7 வருஷம் போட்டிருக்கேன். அந்த பக்கம் கிராஸாக வரும். வயர் வந்து 2 4 6 8 10 12 14, 14 வருஷம் வயர் இந்த பக்கம் வரும். அதே போல் இந்த பக்கம் பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு 1 2 3 4 5 6 7, 7 வருஷம் வந்திருக்கு. 2 4 6 8 10 12 14, 14 வயர் வந்துருக்கு. இப்போ வந்து ஒரு பக்கம் அடி போட்டாச்சு. அடுத்து இது வந்து சென்ட்ரு இங்கே நாட் போட்டிருக்கோம்ல. இப்போ 1 2 3 4 5 6, 6 வருஷம் இந்த சென்ட்ரு வரிசையை விட்டுட்டு 6 வந்திருக்கு. அதே போல் இந்த பக்கமும் சென்டரை விட்டுட்டு இந்த பக்கம் 6 வரணும். இப்போ எப்படி வருதுன்னு ஒன்று போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், இது சென்ட்ரு, இது சென்ட்ரு. இப்போ இந்த வயரை விட்டுறணும். இந்த வயரை விட்டுட்டு இது பக்கத்தில் இருக்குல்ல, இந்த வயரையும் விட்டுறணும். இந்த வயரை விட்டுட்டு இந்த பின்னல் ஒன்று, இந்த பின்னல் ஒன்று எடுக்கணும். இந்த வயரும் அப்புறம் இந்த வயர், இந்த வயர் இந்த பின்னலில் ரெண்டு வயர் இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத எடுக்கணும். இதுவும் இதுவும் போட்டுடலாம். இந்த வயரை விட்டுட்டு இது இந்த பின்னல்லேருந்து இந்த வயரும் இந்த ரெண்டையும் போடணும். பாருங்கள், இந்த சென்டர்லேருந்து இப்போ இந்த பக்கம் எப்படி போட்டோமோ அதே போல் இந்த பக்கமும் போடணும். இப்போ இதுதான் சென்ட்ரு. 1 2 3 4 5 6 6 சென்டரை சேர்த்து 7 7. அதே போல் இந்த பக்கம் 1 2, இதே போல் 7 வருஷம் போட்டுட்டு பார்க்கலாம். இதே போல் இந்த பக்கம் போடணும், போட்டு பார்க்கலாம்.